இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார், நோய்கள் பேய்கள் ஓட்டிடுவார். நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார், நொந்து போன உள்ளத்தை தேற்றிடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். வேதனை துன்பம் நீக்கிடுவார், வேதனை துன்பம் நீக்கிடுவார். சமாதானம் சந்தோஷம் உனக்கு தருவார், சமாதானம் சந்தோஷம் உனக்கு தருவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார், கடன் தொல்லை கஷ்டங்கள் நீக்கிடுவார். கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார், கண்ணீர்கள் யாவையும் துடைத்திடுவார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன், எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவேன். எதிரியான சாத்தானை முறியடிப்பேன், எதிரியான சாத்தானை முறியடிப்பேன். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். இயேசு கூட வருவார், எல்லாவித அற்புதம் செய்வார். அன்பார்ந்த ஊர் பொதுமக்களே, உங்களுக்கு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு உங்களுக்காக நாங்க ஜெபம் பண்ணிட்டு நாங்க கடந்து போக போகிறோம். வேதத்தில் ஒரு வார்த்தை இவ்விதமா எழுதப்பட்டிருக்கிறது. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, உலகத்தின் முடிவு பரியந்தம் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். இந்த வானத்தை உண்டாக்கினவர், இந்த பூமியை உண்டாக்கினவர், மனிதரை உண்டாக்கினவர், மரங்களை உண்டாக்கினவர், மிருக ஜீவன்களை உண்டாக்கினவர், மலைகளை உண்டாக்கினவர், சமுத்திரத்தை உண்டாக்கினவர் உங்க கூட இருப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார்.
அதற்காகத்தான் இன்றைக்கு உங்களோடு கூட அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இயேசு உங்க கூட இருக்கணும்னு விரும்புகிறார். அதற்காக என்ன செய்கிறார் என்றால், உங்களுடைய இருதயத்தின் கதவை அவர் தட்டி கொண்டிருக்கிறார். இருதயத்தின் கதவை அவர் தட்டி கொண்டிருக்கிறார். என்னுடைய மகனே, என்னுடைய மகளே அப்படின்னு உங்களை அழைக்கிறார். ஏனென்றால் உங்களெல்லாம் படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு. இந்த பூமியில் இருக்கிற எல்லா மனிதர்களை படைத்தவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் என்ன விரும்புகிறார் என்றால், உங்களுடைய உள்ளத்துல வந்து அவர் வாசம் பண்ண வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதனால்தான் அவர் சொல்றார், உலகத்தின் முடிவு பரியந்தம் நீங்க மட்டும் ஏசப்பா என் உள்ளத்துல வாங்கப்பான்னு நீங்க கூப்பிட்டுட்டீங்கன்னா மரண பரியந்தம் நடத்துவேன்னு சொல்றார். உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்க கூட இருப்பேன்னு சொல்றார். பாருங்க, எவ்வளவு நல்ல ஆண்டவர். வானத்தை உண்டாக்கினவர், பூமியை உண்டாக்கினவர், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானன். அவர் சொல்றார், நான் உங்க கூட இருக்கிறேன் அப்படின்னு. ஏசப்பா வந்து நம்முடைய அழகை பார்க்கிறது இல்ல, நம்முடைய பண வசதிகளை பார்க்கிறது இல்ல. ஏசப்பா வந்து யாரா இருந்தாலும் சரி, கூப்பிடுகிற அத்தனை பேருடைய உள்ளத்துல தங்கி அவர்களை ஆசீர்வதிக்கிற ஆண்டவர். அதனால நீங்க யாரா இருந்தாலும் சரி, ஏசப்பாவை கூப்பிடலாம். ஏசப்பா என் உள்ளத்துல வாங்கப்பான்னு சொன்னா அவர் வருவார். உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் உங்களோடு கூட இருப்பார். அவர் உங்க கூட இருந்தார் அப்படின்னா ஒரு பிரச்சனையும் உங்களுக்கு வராது. எந்த கஷ்டம் எந்த குறை வந்தாலும் சரி, அவர் உடனே நிவர்த்தி செய்து விடுவார். இப்படிதான் ஏசப்பாவை கானா ஊர் என்கிற ஒரு ஊர்ல ஒரு கல்யாண வீட்டுக்கு அழைச்சு வச்சிருந்தாங்க. கல்யாண வீட்டுல வந்து ஏசப்பா இருக்கிறாங்க. இருக்கும்போது அங்க ஒரு குறைவு ஏற்படுகிறது. உடனே என்ன சொல்றாங்கன்னா, அந்த குறைவை வந்து ஏசப்பா இந்த மாதிரி ஒரு குறை ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சொன்ன உடனே ஏசப்பா என்ன பண்ணாங்கன்னா, அந்த குறையை நிவர்த்தி பண்ணி கொடுத்தாங்க. அந்த இடத்துல குறை நிவிர்த்தி ஆகி அந்த திருமண வீடு ஒரு ஆசீர்வாதமான திருமண வீடாக அமைந்தது. சாதாரண தண்ணீர் திராட்சரசமாய் மாறி அங்கே குறை நிறைவாய் மாறுகிறது. இதற்கு காரணம் ஏசப்பா. ஏசப்பா வந்து அங்க இருந்ததுனாலதான் அந்த அற்புதம் நடந்தது. இன்னைக்கு அந்த ஏசப்பா தான் சொல்றாங்க, நான் உங்க கூட இருக்க விரும்புறேன், நான் உங்க கூடவே இருக்க விரும்புறேன்னு சொல்றாங்க. அதனால ஏசப்பா என் உள்ளத்துல வாங்கப்பா, என் வீட்டுக்கு வாங்கப்பா அப்படின்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க, அவர் வருவார். அவர் வந்தார் அப்படின்னா என்ன குறை வந்தாலும் சரி, அவர்கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா அவர் பார்த்து கொள்ளுவார். நான் 20 வருஷத்துக்கு முன்னாடி உங்களை போலதான் நானும் இருந்தேன். என்கிட்ட வந்து 2 பேர் சொன்னாங்க, ஐயா நீங்க இயேசுவை கூப்பிடுங்க, அவர் உங்க உள்ளத்துல வருவார், உங்க வியாதியை சுகமாக்குவார், நீங்க சந்தோஷமா சமாதானமா வாழலாம்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு அவங்க சொன்னபடியே ஏசப்பான்னு கூப்பிட்டேன். ஏசப்பா வந்தாங்க, என்னை தொட்டாங்க, சுகமாக்குனாங்க, வாழ வச்சாங்க. இன்னைக்கு நான் சந்தோஷமா, சமாதானமா, நிம்மதியா நான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு வந்து சொல்ல வந்திருக்கிறோம், நீங்களும் ஏசப்பாவை கூப்பிடுங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் உங்க கூட இருப்பார். உங்களை விட்டு ஒரு நாளும் விலக மாட்டார். நான் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதில்லைன்னு சொல்லி இருக்கிறார். உங்க கூடவே இருந்து இறுதி வரைக்கும் மரண பரியந்தம் அவர் உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். பாவத்தெல்லாம் மன்னிச்சு சொர்க்கத்துல கொண்டு போய் சந்தோஷமாய் வாழ வைப்பார். இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்க இந்த உலகத்துல வேற யாராலும் முடியாது. இயேசு ஒருத்தரால மாத்திரம்தான் முடியும். அதனால அந்த இயேசுவை வந்து நீங்க சொந்த ரட்சகராக இருதயத்துல ஏற்றுக்கொள்ளுங்க. ஏசப்பா உள்ளத்துல வாங்கன்னு கூப்பிடுங்க, அவர் வருவார், உங்களை ஆசீர்வதிப்பார், மரண பரியந்தம் நடத்துவார். இப்போ உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை நாங்க பண்ண போறோம். நிறைய பேரு அங்கங்க இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க எல்லாம் இருக்கிற இடத்துல இருந்து கண்ணை மூடி, ஏசப்பா என் கூட வாங்கப்பா, என் உள்ளத்துல வாங்கப்பா, என் வீட்டுக்கு வாங்கப்பான்னு நீங்க கூப்பிடுங்க. அவர் வருவார், வந்து உங்களை ஆசீர்வாதமா நடத்துவார். இன்னைக்கு வேதனையோடு கண்ணீரோடு உங்க குடும்பத்துல சமாதானம் இல்லாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்களா? ஏசப்பா உள்ள வந்துட்டாருன்னா போதும், எல்லா விதமான குறைவுகள் எல்லாம் நீங்கி போயிரும். எல்லாவற்றையும் ஏசப்பா நிறைவாய் மாத்திருவாங்க. ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய உள்ளத்திலையும் ஏசப்பா நீங்க தங்குங்க. ஒவ்வொருடைய இல்லத்திலையும் தங்கி ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருப்பேன்னு சொன்னீங்களே ஆண்டவர், யார் யாரெல்லாம் ஏசப்பா என் உள்ளத்துல வாங்க, என் இல்லத்துக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்களோ அவங்க அத்தனை பேருடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் தங்கி குறைவுகளெல்லாம் நிறைவாக்கி நீங்க ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். நீங்க அப்படி செய்கிறதற்காக நன்றி. இந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க, விளைநிலங்களை ஆசீர்வதிங்க, வருமானங்களை ஆசீர்வதிங்க, படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இந்த ஊர் ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஊராக ஆண்டவரே மாறட்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எந்த விதமான கொள்ளை நோய்கள், எந்த விதமான வாதைகள், பலவீனங்கள் அணுகாதபடி இந்த ஊரை நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. நீங்க அப்படி செய்கிறதற்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.